ஒரே ரெய்டா போகுது. செந்தில் பாலாஜி அவர்கள் தொடங்கி இன்னைக்கு ஏவா
அவங்க அவங்க வந்து மத்திய அரசாங்கம்
அடுத்து உங்க பேரை கூட பேசிக்கிறாங்க.
இந்த இதுக்குமா
ஏன் இப்படி வளர்ற? கோயிலுக்கு போனோமா ஊருக்கு புறப்பட்டோமான்னு இருக்கணும்.
ரெய்டு வரட்டும், அவங்க ஈடி வராங்க, எல்லாம் வரட்டும். ஆனால் அவங்க என்ன செஞ்சாங்க என்னன்னு சொல்கிறதுக்கு வந்து இந்த சமூக வலைதளத்தில் போட்டு அடிக்கிறாங்க பாருங்க, இப்போ ஒவ்வொருத்தரை பற்றியும். அதுதான் கஷ்டமாக இருக்குது. சமூக வலைதளத்தில் நீங்கள் பேசும்போது பார்த்தீங்கன்னா ஏதோ நாங்கள்லாம் சவுத்துக்கே ஒன்றும் இல்லாத ஆள் மாதிரி ஒவ்வொருத்தரையும் ஒன்றுமே இல்லாத நான் எம்எல்ஏ ஆக முடியும்.
எம்எல்ஏ சம்பளம் எவ்வளோங்க?
ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது? ஹேர் ஸ்டைல பார்த்தாவே தெரிய வேணாம், இவற்றை கேட்கலாமா வேணாமா?
எம்எல்ஏ ஆகிற வரைக்கும், கவுன்சிலர் ஆகிற வரைக்கும் எல்லாம் மிடில் கிளாஸாக தான் இருக்கிறீங்க. அப்புறம் திடீர்னு பார்த்தா எம்எல்ஏ மந்திரி ஆனோடனே எல்லாம் பெரிய ஆள். எப்படி அது?
தொழில் ரகசியத்தெல்லாம் கேட்காதப்பா.
தொழில் ரகசியம்.
ஒரு எம்எல்ஏவா உங்க சேலரி எவ்வளோ, ஒரு மினிஸ்டரா உங்க சேலரி எவ்வளோ, அந்த சேலரிக்கும் உங்க சொத்துக்கும் சம்மந்தம் இருக்கா? இவ்வளவுதான் கேள்வி. ரொம்ப சிம்பிளா.
அதை முடிவு பண்ண வேண்டியது இன்கம் டேக்ஸும் அந்த பார்ட்டி.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம்.
தப்பு இருந்ததுன்னா அவன் ப பணம் கட்ட சொல்ல போகிறான்.
ஆமா,
அவங்க எப்படி வரவனு மக்கள் முடிவு பண்ண போகிறான்.
இப்போ அழகா சொல்றீங்க, தவறு இருந்தா நடவடிக்கை எடுக்கட்டும், முடிஞ்சு போகுதுன்னு. அப்புறம் ஏன் இது பழிவாங்கல் அரசியல்?
அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குது? சரி சரி.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
தலைவருடைய அந்த மகளிர் உரிமை திட்டம் போய் வந்து என் ரூட்ல சேர்ந்துருக்கு.
அது நிறைய பேர் கிடைக்கலன்றதும் சேர்ந்துருக்கு.
ஆயிரம் ரூபாவும் வரல, விதையும் பென்ஷனும் வரல. காமிச்சா இங்க போங்க அங்க போங்கன்றாங்க. அப்புறம் எதுக்கு சார் நாங்கெல்லாம் ஓட்டு போடணும்?
முதலமைச்சர் தொகுதியில இருந்து வர கொளத்தூர் தொகுதி தான் நாங்க. அவர் தொகுதியில இருந்து எங்களுக்கு போடலன்னா எப்படி சார்?
நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் இதுவரையில நாம் நம் தந்த வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறோம். மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு சதவிகிதம் வருகிற செப்டம்பர் பதினைந்தாம் தேதி நூற்றுக்கு நூறு சதவிகிதம்.
எங்க எங்க தெருவில் இருக்க நிறைய பேர் வரல. ஆனா இதே எங்க ஹவுஸ் ஓனருக்குலாம் வந்திருக்கு. தகுதி உள்ளவங்க போட்டுவிட்ட, தகுதி இல்லாத பிரிச்சுட்டார்ல. இனிமே நாங்களாம் ஓட்டு போடுற மாதிரி இல்லை, அவ்வளவுதான்.
ஒரு இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்களுக்கும் ஜிஎஸ்டி கட்டுறவங்களையும் வந்து அரசு ஊழியர்களுக்கும் அவங்களுக்கு கொடுக்குற பணத்தை இந்த மற்றவங்களுக்கு கொடுக்கலாங்கிறத மற்ற ஸ்கீம்ஸ்
இல்லை, அது ரொம்ப நியாயமானது, நான் ஏத்துக்கிறேன். ஆனா என்ன பிரச்சனை வருதுன்னு நீங்க தேர்தலும் போது அதை சொல்ல மாட்டேன்றீங்க.
கொஞ்சமாவது அவங்களுக்கு மூளை இருக்கா? அந்த மு க stalin மூளை இருக்குதா? ஒரு புள்ளிக்கும் மூளை இருக்குதா? எங்க ஏத்துமா அந்த மூளையை வச்சுட்டாங்கன்னே எங்களுக்கு புரியல.
அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும்னு அங்க வந்து அடிச்சிடுறீங்க.
தகுதி உள்ள அடுத்த குடும்ப
சொல்லல சொல்லல உங்க தேர்தல் அறிக்கையில தகுதி உள்ளங்கிற வார்த்தை இல்ல.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு? இருந்தா படிக்க மாட்டேனா?
இப்ப இருக்கு.
அதுதான் அதுதான் இப்ப கேள்வி கேக்குறாங்க. அப்ப ஏன் நீங்க இப்ப எடுத்துட்டு வந்து சேர்க்கறீங்க?
கொடுக்கலாம், நாளைக்கு கொடுக்கலாம்.
எப்படி எல்லாம் சமாளிக்க வேண்டியதா இருக்குடா.
அந்த ஆளு சொல்றது உண்மையா?
நீங்க நீட் அவர் கையெழுத்து வாங்குறாருன்றத கூட குறிப்பிட்டிருந்தீங்க. நீங்க வந்து கையெழுத்து முதல் கையெழுத்து போடுவோம், நீங்க இப்ப எல்லாத்தையும் கையெழுத்து வாங்கிட்டு இருக்கீங்க.
நாம என்னப்பா செய்யறது? நாம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்குது.
தெய்வம் நினைக்கிறது இருக்கட்டும்டா, நீ ஏன்டா நினைச்ச?
முதல் கையெழுத்து போடுவோம்னா நமக்கு மத்திய அரசு சரியா நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல.
அது உங்களுக்கு தெரியாதா? நம்ம மாநில அரசுக்கு தான் வரோம், நம்ம மத்திய அரசு மாத்த முடியாது.
மாநில
வாரியாத்தா வாரியாத்தா, ஊர் போய் சேர்ற வரைக்கும் மட்டும் வாயை கொடுக்காம போய் சேரணும். அப்படி மட்டும் நல்லபடியா சேர்த்து விட்டு அடுத்த மாசம் மொட்டை அடிக்கிறேன் நான்.
நாங்கள் தேர்தலில் நிற்கிற போது நாங்கள் வந்து எப்படியும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு நம்ம கைக்கு வந்துருங்கிறது ஒரு ஒரு எண்ணம்.
அப்படி அப்படி அதை யோசிச்சு அப்படி சொன்னீங்க.
அப்படி சொன்னேன்.
அடிச்சு விட்டேன்.
அடிச்சு விட்டியா?
விட்றா மகனே, கருப்பன் தானே சொன்னேன்.
மத்திய அரசு மாறிடுச்சுன்னா நீட்டு விலக்கு பெற்று தந்துருவீங்க.
உறுதியா கேட்பாங்கல்லம்மா.
காதுல விடல, கொஞ்சம் பக்கத்துல வந்து சொல்லு.
நம்ம நம்ம
காங்கிரஸ் அதுக்கு ஒத்துக்குமா? காங்கிரஸ் அதுக்கு ஒத்துக்குமா?
ஒத்துக்க ஒத்துக்கணும்ல.
அம்மா, இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே.
அப்புறம் எதுக்கு நம்ம ஐம்பது லட்சம் பேர்ட்ட கையெழுத்து வாங்கணும்? ஆட்சி மாறிடுச்சுன்னா நடக்க போகுது.
இல்லைங்க, அப்படி இல்ல, போராட்டம் பண்ணோம். இன்னும் நாலு மாசம் நாலு வருஷம் கம்முன்னு
இல்ல, அரசியல் ரீதியா அந்த பிரச்சனையை அப்படியே உயிர் போட வச்சிருக்கீங்க.
வச்சிருக்கணும்.
அதுதான். அப்ப அது பாலிடிக்ஸ் தானே.
அப்ப நீ குத்துமதி பார்த்தா கேட்டியா? நானா தான் ஓடிட்டனா?
இதுக்கு பேர் தான் போட்டு வாங்குறது.
அப்படின்னா
கிவ் அண்ட் டேக் பாலிசி.
ஏங்க
அதனால வந்து உங்களுக்கு எந்த இதுலயும் பயனளிக்க போறது இல்ல. ஐம்பது லட்சம் பேர் கையெழுத்து
எது பாலிடிக்ஸ் இல்லன்னு சொல்றீங்க? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, எது வந்து பாலிடிக்ஸ் இல்ல?
டேய், என்ன என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா? இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா? இல்லன்னா குடிய வச்சு மொத்தமா நான் போலாம் நினைச்சியா?
ஜெயலலிதாவே நாங்க தனியா நின்னுக்கிறோம், நாங்க ஜெயிச்சுக்கிறோம், ஜெயிச்சு வந்து உங்களுக்கு ஆதரவு தரோம் தான் சொன்னாங்க.
எங்க சொன்னாங்க?
சொல்லவே இல்ல.
எல்லா இடத்துலயும்
எங்கேயுமே பப்ளிக் மோடியா லேடியான்னு கேட்டாங்க.
குஜராத்தை சேர்ந்த மோடியா அல்லது தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த லேடியா? குஜராத்தை சேர்ந்த மோடி அல்ல, தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த லேடி தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
அப்படி கேட்டாங்க. ஆனா உள்ளுக்குள்ள அவங்க வந்து எவ்வளவு உறவா இருந்தாங்கன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். வெளியில வேணா இருக்கலாம் இல்லையா?
நீங்க கூட தான் இருக்கீங்க. பிரதமர் பிரதமர் வரும்போது முதலமைச்சர் கூட போய் வரவேற்கிறாரு.
சாம்பார் ஆப்பு எனக்கு
செஸ் மாநாட்டுல
நாங்க நாங்க வந்து கடமை இல்லையா? பிரதமர் வரும்போது
அதே தானே அவங்களுக்கும். அவங்க சிஎம் இருந்தாங்க, அவங்க மோடியை வரவேற்றாங்க.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த
குஜராத் கலவரம் நடந்த போது நீங்க கூட்டணியில இருந்தீங்க.
பழசெல்லாம் வேணாமா நீங்க அதெல்லாம்.
நானே எத்தனையோ பேரை பாத்துருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பாத்ததுலடா. எங்க அப்பா
குஜராத் கலவரம் இருந்த போது தீவிரமா ஆதரிச்சீங்க.
அப்ப அமைச்சரவையில இருந்திருப்பாங்க.
குஜராத் கலவரம் நடக்கும்போது ஏன் ஆதரிச்சீங்க அப்போ?
குஜராத் கலவரம்
டூ தௌசண்ட் டூ நடக்குது, நீங்க மத்தியில அமைச்சரவையில இருக்கீங்க.
இவங்க கிட்ட என்ன சொல்லி என்ன சமாளிக்கலாம்?
ஆதரிச்சாலும் கரெக்டா இருப்போம், எதிர்த்தாலும் கரெக்டா இருப்போம்.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல?
ஆமா.
நான் கேட்பது நீங்க குஜராத் கலவரத்தை போய் எப்படி ஆதரிச்சீங்கன்னு கேக்குறேன் நான். எப்படி நீங்க ஆதரிக்க?
எனக்கு ஆதரிச்சது மாதிரிலாம் தெரியல.
ஒன்றும் பேசாம பதில் பேசாம
மத்திய அமைச்சரவையில் இருந்திருக்கீங்க, பார்லிமெண்ட்ல பேசிருக்கீங்க.
எனக்கு தெரியல, எனக்கு அவ்வளோ இது தெரியல.
ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேலே வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. திமுக தான் முதலில் களத்துல இறங்கி வேலை பார்க்கவும் ஆரம்பிச்சுட்டீங்க.
இருநூறு பெறுவோம், இருநூறு பெறுவோம், இருநூறு பெறுவோம்.
இந்த ஸ்பீடு அப்படிங்கிறது எதற்காக அப்படின்னு நம்ம பாக்குறது சார்?
எல்லாம் ஒரு உள்நோக்கம் தான்.
எனவே திமுக என்பது தமிழக மக்களோடு ஒன்று இரண்டரை கலந்து தேர்தலாக இருந்தாலும் பொதுப்பணியாக இருந்தாலும்
இங்க பேசிக்கிட்டு இருக்கா
ஆட்சியில் இருந்தாலும் இல்லை என்று சொன்னாலும் மக்கள் பணியை முன்னிறுத்தி செய்யக்கூடிய இயக்கம் திமுக.
எப்பா சாமி போதும்டா, ஓட்டது ரீல அந்து போச்சு, அடிச்ச அடியில கிழிஞ்சு போச்சு.
கிட்டத்தட்ட பெரும்பகுதியான தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றி தான்.
ஏன்டா பச்சை போய் பேசுற, ஓப்பனா பேசுற?
மக்கள் மத்தியில முதல் இடமாக நம்முடைய திமுக விளங்கி வருகிறது. மக்கள் ஆதரவு நிறைய இருக்கிறது திமுகவுக்கு.
இந்த பெரிய தத்தி சின்ன தத்திக்கெல்லாம் ஒண்ணுமே புரியாது, தெரியாது. யாரை சொல்றேன்னு தெரியல. யார் சின்ன தத்தி பெரிய தத்தின்னு தெரியாதா? யார் ஆண்டுங்களா தமிழ்நாட்டை? அவங்களாம் சொல்ற சின்ன தத்தி பெரிய தத்தி. பெரிய தத்திக்கும் எதுவும் தெரியாது, என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு. சின்ன தத்திக்கும் எதுவும் தெரியாது.
மக்கள் ஆதரவு நிறைய இருக்கிறது திமுகவுக்கு.
மிஞ்சி மிஞ்சி போற காரி துப்புவாங்க. ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
ஆனா உங்க கூட்டணியில இருக்கக்கூடிய சிபிஎம் உடைய மாநில செயலாளர் பே சண்முகம் அவர்கள் பேசும்போது கூட பெரும்பாலான வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படல. அப்ப திமுக இத வந்து நிறைவேற்றணுங்கிறாரு. அப்ப அதுக்கு என்ன பதில் சொல்றது?
அதாவது ரசாயன கெமிக்கல் என்னப்பா அது பெரிய தொல்லை, காலம் வராதப்பா.
நீங்க ஏதாவது சொல்லிதானே அவங்களும் கட்சி நடத்த முடியும். கட்சி நடத்துறது ஏதாவது சும்மா என்ன, இங்க எல்லாருக்கும் மாலை போட மாட்டாங்கல்ல.
இப்ப இருப்ப காட்டிக்கிறதுக்காக இந்த குற்றச்சாட்டா?
அவங்க வந்து ஆமாங்க, அவங்க எப்படி போய் சொல்ல முடியும் நம்மள? நான் நீங்க எல்லாம் திமுக நல்லா செஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு யாராவது திரும்பி பார்ப்பாங்களா?
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
திமுக அப்படிங்கிறதுக்கு கூட்டணி தான் பலம் அப்படிங்கறத எப்படி பாக்குறீங்க? திமுக தனித்து நின்னு ஜெயிக்க முடியுமா? அப்ப கூட்டணியை நம்பி தான் திமுக இருக்கு. இப்போ நடிகர் விஜய் அவர்கள் இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல களம் காண்கிறார். திமுக அவரை எப்படி பாக்குறாங்க?
தெளிவாக இருக்கிறார் தல முதலமைச்சர்.
நீ ஒரு அண்ட புழுகை, இவன் ஒரு ஆகாச புழுகன்னு எனக்கு தெரியும்டா. மாத்தி மாத்தி புழுவாதீங்க.
நாங்கள் தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம்.
அது என்னமா இப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
தொடர்ந்து என்ன செய்ய வேண்டும், மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிற காரணத்தால்
நீங்க சும்மா செஞ்சிட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
நாங்கள் தைரியமாக மக்களை சந்திக்கக்கூடிய இயக்கமாக தலைவராக முதலமைச்சர் இருக்கிறார். எனவே வெற்றி பெறும்.
ஆமா, அது என்ன உங்க பேரை வெளியே விசாரிச்சால அவன் காரி துப்புற மாதிரி பாக்குறேன்.
காரி துப்புற மாதிரியா? என்னன்னு விசாரிச்ச நீ?
நாங்கள் தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம்.
அப்படி விசாரிச்சாடா நீ?
அப்ப துப்பத்தானடா செய்வாங்க.
நம்பிக்கை தானம்மா. மக்கள் எங்களுக்கு தைரியம் இருக்கு, நம்பிக்கை பார்க்குறோம், மக்கள் நல்லா இருக்கிறாங்க.
ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா. வீடியா என் மூஞ்சில காரி துப்புறதுக்காக ஊரே ஒண்ணு சேர்ந்து நினைச்சு சந்தோஷப்படியா.
இன்றைக்கு எல்லா இடங்களிலும் பெண்களுடைய ஆதரவு என்பது திமுகவுக்கு, குறிப்பாக முதல நம்முடைய தளபதிக்கு குறிப்பாக பெண்களுடைய பெரும்பகுதியாக இருக்கிறார்கள். காரணத்தால் இன்றைக்கு இருக்கிற மக்களுடைய மனநிலையை வைத்து திமுக நிச்சயமாக வெற்றி பெறும் என்ற அந்த நம்பிக்கை இருக்கிறது. அதுதான் உங்கள்கிட்ட
ஏன்னா வாக்குறுதிகள் நிறைய கொடுத்துருக்கீங்க. இன்னைக்கு நிதி நிலைமை அப்படிங்கிறீங்க, இதுல அரசு ஊழியர்கள் இன்க்ளூடிங் தூய்மை பணியாளர்கள், இது மாதிரி நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் என்ன காரணம் சொல்லுவீங்க?
தூய்மை பணியாளர்லாம் பாதிக்கலாம் இல்லை.
இந்த ஆட்சி ரொம்ப அராஜகம். அடுத்த வாட்டி அந்த ஆள் வரவே மாட்டாரு. நாற்பதுக்கு நாற்பது ஓட்டு போட்டு வர வச்சோம். இந்த தூய்மை பணியாளர் ரொம்ப பணம் கொள்ளைய வைக்கிறாரு. அடுத்த ஆட்சி விடியல் ஆட்சியா மயிர ஆட்சி இது. விடியல் ஆட்சியே கிடையாது இது.
அவங்க கேட்கறாங்க, நிரந்தரம் கேட்கறாங்க.
அது வாக்குறுதியில கொடுத்தது தானே.
கொள்கை முடிவு வாக்கு சார், நிதி நிலைமைக்கு ஏற்பதான் வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியும். அதனே மிக சிறப்பாக திமுகவுக்கு மக்கள் மத்தியில் சிறப்பான இடம் இருக்கிறது.
நாங்க எதனா பண்ணிப்போம், எங்களுக்கு எங்க வேலை கிடைக்கணும் சார். நாங்க ஓய மாட்டோம். எங்க போராட்டம் வேலை கிடைக்கிற வரைக்கும் நடக்கும். நாங்க அடுத்தது கிருஷ்ணால் ஊத்திக்கின்னு தான் நாங்க நிற்போம். எங்களுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் எங்க போராட்டம் ஓயாது.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டால் கரிஸ்மாட்டிக் லீடர், மக்கள் மத்தியில் சிறப்பான ஒரு இடத்தை பெற்றிருக்கிற தலைவர் திமுக தலைவர்.
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேலே பண்ண
ஜனங்களோடு நாங்கள் நல்லா வேலை செய்கிறோம். ஜனங்களுக்கு வந்து எங்களுக்கு பிடிச்சதை செஞ்சுட்டு இருக்கோம். ஜனங்களும் அதை ஏற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் சிரிக்கிறத பார்த்தா ஏதோ சந்தேகமாக இருக்கு. சிரிக்காதீங்க.
என்ன அப்படி பார்க்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
stalin அவர்கள் வந்து ஆரம்பத்துல சொன்னதுதான், தினமும் தூங்கி எந்திரிச்சா என்ன நடக்குமோன்னு ஒரு யோசனையா இருக்கு.
உண்மையை சொல்லு, நீ சிரிக்கிறியா அழுவுறியா?
இப்ப stalin அவர்களுக்கு மட்டும் எதுக்கு இந்த அமைச்சர்கள் இந்த குடைச்சலை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க?
ஆனாலும் ரொம்பவும் கிருத்திரம் பிடிச்சு அலையறீங்கடா அந்த ஊர்ல.
ஏன்னா இப்படி நீங்க சீனியர்ஸ்க்கெல்லாம் வந்து அதுவும் திமுகலே ஆரம்பத்திலேருந்து பயணித்தவர்கள்லாம் இருக்கிறீங்க. குறிப்பா அதிமுகவிலேருந்து திமுகவுக்கு வந்தா உடனே அமைச்சர் பதவி மற்ற பதவிகள்லாம் கொடுக்கப்படுது அப்படின்னு வருது. அப்போ பேஸா இருக்கக்கூடிய திமுக தொண்டர்களோ நிர்வாகிகளோட மனநிலை எப்படி இருக்கும் சார்?
எல்லாரும் கிச்சாங்கிச்சான்னு
வேலை வாங்குவாங்க சார். அதை செய், இதை செய், அதை பண்ணு, இதை பண்ணுன்னு. என்னடா இழிச்ச வாய பாருங்க. கிச்சா என்ன கொடுத்தாலும் வாங்கிப்பா, எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டாங்கிற இலக்கம் இருந்தா.
இந்த ஆன்டி இன்கம்பன்சி, அந்த அதிருப்தியை தாண்டி என்னென்ன விஷயங்கள்ல திமுக வெற்றியை நோக்கி பயணிக்க போகிறது?
தமிழ்நாட்டில் முக்கியமாக மக்களுக்கு தேவையானது குடிநீர் கொடுக்கணும், சாலைகள் போடணும், மருத்துவ வசதி கொடுக்கணும், பள்ளிக்கூடத்தில் படிக்கிறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கணும், படித்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொண்டு வந்து கொடுக்கணும். இந்த பணியை இந்த அரசு மிக சிறப்பாக செய்திருக்கு.
உங்க வாய் உங்க உருட்டு, நீங்க உருட்டுறீங்க. ம்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று நான் முழங்குவது சரிதானே?
மன்னரே, நீங்கள் தான் ஏற்கனவே தமிழகத்தை தரை மட்டத்திற்கு தலைகுனிய வைத்து விட்டீர்களே.
ஆக
போதை பொருள், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு. எனவே இதற்கும் கீழ் எப்படி தலைகுனிய வைக்க முடியும்? இந்த பெருமை உங்களையே சாரும் மன்னா.
எங்களுடைய கேரக்டரையே புரிஞ்சிக்க மாட்டீங்களா?
இனி நீங்கள் தமிழ்நாட்டை தரைமட்டத்திற்கு தலைகுனிய வைத்த மாமன்னன் என்று எல்லோராலும் அன்போடு அழைக்கப்படுவீர்கள்.
செய்வதெல்லாம் பொய்யாச்சி, சொல்வதெல்லாம் பொய்யாச்சி.